தரகர் காட்டிய பெண்ணின் புகைப்படம் பார்த்து அவளை திருமணம் செய்து கொள்கிறான் ஒரு வாலிபன். திருமணம் முடிந்து மேக்கப் எல்லாம் கலைந்து முதலிரவு முதலிரவு அவள் முகத்தை பார்த்து அதிர்ச்சி அடைகிறான். காரணம், அவள் கொஞ்சம் கருப்பு. அவனுக்கு ஏனோ அவளை பிடிக்கவில்லை. அப்போதே மனைவியை வெறுத்தான். படுக்கையை விட்டு தள்ளி வைத்தான். அவளோ என்னதான் தன் கணவன் தன்னை வெறுத்தாலும் அவன் மீது அளவு கடந்த அன்பும் பாசமும் வைத்திருந்தாள். வெளியுலகிற்கு கணவன் மனைவியுமாக வாழ்ந்தவர்கள் நாலு சுவருக்குள் வெறுக்கப்பட்டவளாய் காலத்தை ஓட்டினாள். ஒரு நாள் கேட்டே விட்டாள், ஏன் என்னை வெறுக்கிறீர்கள்? நான் உங்கள் மனைவி, உங்களை காதலிக்கிறேன். அது ஏன் உங்களுக்கு புரியவில்லை? அவள் கேள்விக்கு இவன் எந்த பதிலும் சொல்லாமல் சென்று விடுகிறான். சில மாதங்கள் சென்றன. அந்த வாழ்க்கையில் ஒரு நாள் இரவு ஒரு மணி போல் அவனுக்கு திடீரென நெஞ்சு வலி வருகிறது. வலி தாங்க முடியாமல் ஐயோ அம்மா என்று கதறுகிறான். அவனை பார்த்த மனைவி அவனை விட கதறுகிறாள். உடனே தன் வீட்டிற்கு கணவனின் நண்பருக்கு போன் செய்கிறாள். கணவன் துடிப்பதை தாங்கிக் கொள்ள முடியாதவள் தலை மீது கை வைத்து ஒரு பைத்தியக்காரி போல் புலம்பிக் கொண்டே நடுநீசி என்று கூட பாராமல் வீட்டையே சுற்றி சுற்றி வருகிறாள். இவளை பார்த்த கணவன் பயந்து போய் திரு திருவென முழிக்கிறான். அவன் தன் வலியுடன் இவளின் செய்கையை கண்டு கலங்குகிறான். கணவனின் நண்பன் காரை எடுத்துக்கொண்டு வேகமாக வருகிறான். அவன் உதவியுடன் காரில் கணவனை தன் மார்போடு அணைத்து கொண்டு அழுத கண்ணோடு, அண்ணா கொஞ்சம் வேகமாக செல்லுங்கள் என்கிறாள். மார்பில் வலி அதிகரிக்க அந்த ஒரு நொடி இவளையே வெறுத்தேன் என்று கண்மூடி அழுகிறான் அவள் மடியில் தலை சாய்ந்தபடி. மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டான். நண்பர்கள், அவனது வீட்டார், மனைவியின் உறவினர்கள் எல்லோரும் வந்துவிட்டனர். அவளை ஆறுதல் படுத்தியும் அவள் அழுகை அடங்கவில்லை. இந்த பெண்ணிற்கு தன் கணவன் மீது இப்படி ஒரு காதலா என்று எல்லோரும் வியந்து பொறாமையுடன் அவளை பார்க்கின்றனர். டாக்டர் திடீரென்று வெளியில் வருகிறார். உங்கள் கணவர் புகைப்பிடித்ததால் வந்த பாதிப்பு. சொல்லுங்க டாக்டர், அவர் எப்படி இருக்கார்? சின்னதா மாரடைப்பு வந்திருக்கிறது. ஐயோ கடவுளே! பயப்பட ஒன்றுமில்லை. நீங்கள் அவர் மனைவிதானே, உள்ளே வந்து பாருங்கள். அதிகமாக பேச வேண்டாம். சரி என்று தலையாட்டிவிட்டு உள்ளே பார்க்கிறாள்.
மருத்துவர் அவனுக்கு அறிவுரை சொல்ல அவன் தன் மனைவியை தேடுகிறான். அவள் டாக்டரின் பின்னால் நின்று இன்னும் அழுது கொண்டுதான் இருக்கிறாள். இனி நீ தாமா கவனிச்சுக்கணும், மருந்துகளை வேலை வேலைக்கு சரியா கொடுத்துடு, எழுதி கொடுத்து விட்டு வெளியேறுகிறார். அந்த தருணத்துக்காக காத்திருந்த தன் மனைவியின் பெயரை முதல் முதலில் சொல்லி சத்தமாக அழைக்கிறான். சடார் என்று என்னங்க என்று பதறி ஓடி வருகிறாள். அழுது அழுது அவள் கண்கள் சிவந்து போனது. அவள் கையை பிடித்து கொண்டு, இனி நான் புகை பிடிக்க மாட்டேன், உனக்காக மட்டும் என்கின்றான். அவளுக்கு அவன் சொன்ன வார்த்தையை விட தன் கணவன் தன்னுடன் பேசுகிறான் என்ற சந்தோஷமும் அழுகையும் ஒன்றாய் வர அழுது கொண்டே சிரிக்கின்றாள். உன்னை நான் வெறுத்தும் என் மேல் இவ்வளவு பாசம் என்று கேட்க, நீங்கள் என் கணவர், நான் உங்கள் மனைவி என்று ஒரு வார்த்தையில் ஆயிரம் அர்த்தங்கள் சொல்லி அவன் நெற்றியில் குனிந்து முத்தமிடுகிறாள். அப்போது கவனிக்கிறாள், அவன் கண்களில் நீர்த்துளிகள், அதில் அவன் கேட்கும் மன்னிப்பு தெரிகிறது. தன் கரத்தால் அவனது கண்ணீரை துடைக்கிறாள். அப்படியே அவளை கட்டிப்பிடித்து முத்தமிட ஆசைப்படுகிறான். முடியாததால் கண்ணை மூடி அவள் நெஞ்சத்தில் முத்தமிடுகிறான். காலம் எப்படி மாறி போனாலும் கணவனை காதலிக்கும் மனைவிமார்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் எல்லா உறவு முறையும் ஒரு காலகட்டத்தில் நம்மை விட்டு கட்டாயம் பிரிந்துவிடும். ஆனால் கணவன் மனைவி உறவு மட்டும் நம் சாகும் வரை நம் பின்னாலேயே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். கல்லறை சென்ற பின்னும் காலத்தால் அழியாதது கணவன் மனைவி உண்மையான காதல்.